சென்னையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேற்று நிவாரண உதவி வழங்கினார். இந்நிலையில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களுக்கு நேரில் சென்று பொதுமக்களை சந்திப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திக்காமல் அலுவலகத்திற்கு வரவழைத்து விஜய் நிவாரண உதவி வழங்கியுள்ளது சர்ச்சையாகியிருக்கு. இதன் பின்னணி என்ன?
வணக்கம் கீதா. பெஞ்சல் புயலானது கடந்த நவம்பர் 30 மற்றும் டிசம்பர் 1ஆம் தேதி சென்னை, அதே போன்று செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களை மட்டுமல்லாது கடலோர மாவட்டங்களான விழுப்புரம், கடலூர், அதே போன்ற உள் மாவட்டங்களான திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களை கடுமையாக தாக்கியது. கடந்த 300 ஆண்டுகளில் இல்லாத மழை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் பதிவாகியிருந்தது. 50 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருந்தது. அதே போன்று விழுப்புரம் மாவட்டம் மயிலத்திலுமே கூட அதிகப்படியான ஒரு மழை பொழிவு. அதே போன்று புதுவையிலுமே 2004ஆம் ஆண்டிற்கு பின்பு 2024 பார்த்தோம்னால் ஒரு அதிகபட்ச மழைப்பொழிவானது பதிவாகி இருக்கிறது. தற்பொழுது அனைத்து கட்சி தலைவர்களும் களத்தில் சென்று நேரடியாக மக்களை சந்தித்து நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றனர். குறிப்பாக முதல்வர், துணை முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சியின் முக்கிய தலைவர்களும் தொடர்ந்து பார்த்தோம்னால் களத்திற்கே சென்று நேரடியாக நிவாரண உதவிகளை வழங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தோம்னால் பனையூர் கட்சி அலுவலகத்தில் வைத்து நிவாரணப் பொருட்களை வழங்கியது தற்பொழுது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளை உண்டாக்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கள அரசியல் என்பது நேரடியாக மக்களிடம் சென்று மக்களிடமே உரையாடுவதுதான் வழக்கம். ஆனால் நிவாரணப் பொருட்களை கட்சி அலுவலகத்தில் வைத்துக்கொண்டு பொதுமக்களை பார்த்தோம்னால் வேன்களிலும் பஸ்களிலும் அழைத்து கொண்டு வந்து கட்சி அலுவலகத்தில் வைத்து நிவாரணப் பொருட்களை கொடுத்தது எந்த ஒரு கட்சிகளும் இதற்கு முன்பு செய்யாத ஒரு செயல் என்று தற்பொழுது சமூக வலைதளங்களில் அவருக்கு கடுமையான ஒரு விமர்சனங்களை தற்பொழுது முன்வைத்து விவாதிக்க துவங்கி இருக்கின்றனர். தவெகவும் இது தொடர்பாக தற்பொழுது தொடர்ந்து அமைதி காத்து வருகிறது. எந்த ஒரு செய்தி தொடர்பாளரோ அல்லது ஊடகங்களிடம் பேசக்கூடிய அதிகாரப்பூர்வ நபர்களோ இன்னும் நியமிக்கப்படவில்லை. இதனால் ஊடகங்களுக்கு அவர்கள் அதிகாரப்பூர்வ தகவல்களை இன்னும் பகிர்ந்து கொள்வதில் சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதுவரை கட்சி ஆரம்பித்து தற்பொழுது 3 மாதங்கள் ஆகிவிட்டது. இன்னும் செய்தியாளர்களை முறையாக சந்தித்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட பார்த்தோம்னால் தவெக தலைவர் விஜய் அவர்கள் நிகழ்த்தவில்லை. இதனால் கட்சியில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படுகிறது, அவர்களுக்கு வைக்கக்கூடிய அந்த விமர்சனங்களுக்கு என்ன மாதிரி பதில்களை ஊடகங்களுக்கும் பொதுமக்களுக்கும் அவர் விளக்க இருக்கிறார் என்பது குறித்து இன்னும் ஒரு தெளிவான விளக்கம் இல்லை. தற்பொழுது வரை அவருடைய அந்த நிலைப்பாடு ட்விட்டர் அரசியல் மட்டுமே இருக்கிறது. கடந்த காலங்களில் பார்த்தோமேனால் கமல் அவர்கள் மேற்கொண்ட அதே அரசியலைத்தான் தற்பொழுது விஜய் அவர்களும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்.
ஏனென்று சொன்னால் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் அவருடைய கட்சியின் மாநாடானது நடைபெற்றது. அந்த விக்கிரவாண்டி பகுதி தற்பொழுது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்னும் அந்த விழுப்புரம் மாவட்டத்திற்கோ அல்லது விக்கிரவாண்டி பகுதிக்கோ நேரில் செல்லாதது தற்பொழுது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளை உண்டாக்கி இருக்கிறது. ஆனால் இது குறித்து தவெக நிர்வாகிகளிடம் கேட்ட பொழுது தற்பொழுது முதல் கட்டமாக சென்னையை சேர்ந்த டிபி சத்திரம் மக்களுக்கு உதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மக்களை நேரடியாக சந்திப்பார் என்ற ஒரு செய்தி அவர்கள் சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் விஜய் ஒரு தெரிந்த முகம் என்பதனால் அவர் நேரடியாக களத்திற்கு சென்றால் அதிகப்படியான கூட்டம் கூடும். இதனால் அவர் களத்திற்கு செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அதனால் கட்சி அலுவலகத்தில் வைத்துதான் இது போன்ற உதவிகளை தற்பொழுது அவர் செய்து வருகிறார். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே முதல்வர், துணை முதல்வர் உள்ளிட்டோர் சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் போலீசாருக்கு ஏற்கனவே நிறைய வேலைகள் இருக்கிறது. விஜய் அவர்களும் சென்றால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்ற ஒரு முக்கியத்தை வைக்கின்றனர். அதே போன்ற ஒரு பிரபலமான நபர் களத்திற்கு சென்றார், அவரை பார்ப்பதற்கு நிறைய கூட்டம் கூடிவிடும் என்ற ஒரு கருத்தையும் தற்பொழுது அவர்கள் முன்வைப்பதனால் அவர் தற்பொழுது முதல் கட்டமாக கட்சி அலுவலகத்திலிருந்து மட்டுமே தற்பொழுது உதவிகளை வழங்கி வருகிறார். கீதா,
சிவராமன், நீங்க முன்பே சொன்னது போல கமல் பாணியில் விஜய் அரசியல் செய்கிறாரா? இந்த பாணி அவருக்கு கை கொடுக்குமா?
அதாவது மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசனை பொறுத்தவரை அவர் கட்சி ஆரம்பித்ததற்கு பின்பு பார்த்தோமேனால் எந்த ஒரு போராட்டமோ அல்லது ஆர்ப்பாட்டமோ அவர் நடத்தியதில்லை. மற்ற கட்சிகளை கேள்வி கேட்கும் பொழுது கூட அவர் பார்த்தோமேனால் வீடியோ வடிவில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வடிவில் செய்தி சேகரித்து அதை ஒளிபரப்புவது, அதே போன்று ட்விட்டர் வாயிலாக அவர் அறிக்கை கொடுப்பது, இது போன்ற ஒரு நிகழ்வுகள் தான் கடந்த காலங்களில் இருந்து வந்தது. மக்கள் நீதி மய்யம் சார்பில் ஒரு சில செய்தி தொடர்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு அவர்கள் ஊடக விவாதங்களில் பங்கெடுத்து மக்கள் நீதி மய்யத்தின் நிலைப்பாடுகளை எடுத்து உரைத்து வந்தனர். ஆனால் தவெக பார்த்தோமேனால் கடந்த மாதம் 27ஆம் தேதி அந்த மாநாடு நடைபெற்றது. இன்னும் ஒரு மாத காலம் நிறைவு பெற்றிருக்கிறது. அதற்கு இன்னும் நிறைய களப்பணிகள் நிறைய இருக்கிறது. அதே போன்று கட்சியின் உட்கட்டமைப்பை மேற்கொள்ள வேண்டிய பணிகள் இருக்கிறது. இன்னும் நிர்வாகிகள் நியமிக்கப்படவில்லை. ஊடகங்களில் அதிகாரப்பூர்வமாக பேசக்கூடிய நபர்கள் நியமிக்கப்படவில்லை. தொடர்ந்து தற்பொழுது வரை அவர் இன்னும் களத்திற்கு செல்லாமல் தொடர்ந்து ட்விட்டர் வாயிலாக மட்டுமே அறிக்கையை விடுவதும் அது தொடர்பாக பேசுவதுமாக இருப்பது விஜய் ரசிகர்களை மட்டுமல்லாது பொதுமக்களையும் சலிப்படைய வைத்திருக்கிறது. அவர் உடனடியாக களத்திற்கு செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இதற்கு முன்பு முன்னாள் முதல்வராக இருந்த கலைஞர், அதே போன்று ஜெயலலிதா, முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் விஜயகாந்த் உள்ளிட்டோர் நேரடியாக களத்திற்கு சென்று பொதுமக்களை சந்தித்து பேசிதான் தங்களுடைய கட்சிகளை வளர்த்திருக்கிறார்கள். ஆனால் விஜய் இன்னும் பொதுமக்களையே சந்திக்கவில்லை என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஆனால் அவர்கள் சொல்லக்கூடியது அனிதா அவர்களுடைய அந்த மரணத்திற்கு பின்பு நேரடியாக அனிதா வீட்டிற்கு சென்றிருந்தார். அதே போன்று கடந்த ஆண்டு தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது அவர் தூத்துக்குடிக்கு சென்று அந்த நிவாரணப் பொருட்களை வழங்கியிருக்கிறார். விரைவில் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அவர் செல்வார் என்ற ஒரு வாக்குறுதியை தவெக சார்பில் இருக்கக்கூடியவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆனாலுமே கூட அவர் கட்சி அலுவலகத்தில் வைத்து இந்த நிவாரணப் பொருட்களை கொடுத்தது தற்பொழுது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளை உண்டாக்கி இருக்கிறது. இதற்கு என்ன விஜய் தரப்பில் சொல்ல இருக்கிறார்கள் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்பொழுது வரை விஜயுடைய அரசியல் என்பது கமலுடைய அரசியலை ஒத்துப்போவதாக இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்லும் பொழுது கூட்டம் கூடும், அப்போதும் பொதுமக்களை சந்திக்கத்தான் போகிறார். அதற்கு முன்பாகவே இப்பொழுதே சென்றால் என்ன என்ற ஒரு கேள்வியையும் அவர்கள் தற்பொழுது வைக்கின்றனர். கீதா.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.